நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான ஒரு தரிசனம் காலையிலேயே தலைவரோட ரசிகர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் தீபாவளி நாளில். பொதுவாக எந்த ஒரு பண்டிகை அப்படின்னாலுமே தலைவர் வீட்டில் ரசிகர்கள் குவிய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தலைவர் வெளியே வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவாங்க. இன்னைக்கு தீபாவளி அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து தலைவரோட வீட்டின் முன்பு குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த தலைவர் Rajinikanth அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளியே வந்து எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி மேலும் மீடியாவிலையும் பேசி எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கவும் இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பண்டிகை தினத்தில் தலைவரோட தரிசனம் அப்படிங்கிறது தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. தலைவருக்கு மிக்க நன்றிகள். தலைவரோட ரசிகர்களுக்கும் தலைவருக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை Kaalavin Kaavalargal சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.